ஓம் நம சிவாய.
வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஒரு ஒரு கிரகமும் ஒரு கோச்சார அமைப்பில் ராசிக்கு எந்த இடத்துல வந்தால் எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும், அது ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி, ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது. ஏன்னா ராசி தான் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசை குறிக்கக்கூடிய, மனோகாரனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அந்த ராசிக்கு குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் வந்து இத்தனாவது இடம் இந்த மாதிரி பக்கத்தில் வரும் பொழுது, ஒரு ஒரு இடத்துக்கும் வரும் பொழுது எது மாதிரி தாக்கத்தை கொடுத்து எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஒளி தத்துவ முறையாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். தன் வீட்டையே பார்க்கும் பொழுது ஆறு பன்னெண்டு அதிகமான ஒரு திருட்பலம் ஒளி பெறுகிறது. ஸோ ஆறுங்கிறது ருணச்சத்ரு பாவம், அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள், கடன் அதிகமாக வாங்கி டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள், உடல் உபாதைகள் கொஞ்சம் டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள், அடுத்தவங்கள பணம் நமக்கு கிடைக்கிற அமைப்புகள், கூட்டு விஷயங்கள் ஜெயிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டு, வெளிநாடு பிரயாணங்கள், அது மாதிரி விஷயங்கள் அதிகமான ஆக்டிவிட்டி நடக்கக்கூடிய அமைப்பு வந்து மகர ராசிக்காரருக்கு இருக்கு. அதே சமயத்துல ரெண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்நிய விஷயங்கள், அந்நிய சூழ்நிலையில போய் ஜெயிக்கிறது, ஒரு எல் ஒரு சாதாரண ஒரு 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 முறையான விஷயத்துல போகாமல் கொஞ்சம் அது கொஞ்சம் அதிக முயற்சிகள் செய்து வேற வித்தியாசமான ஒரு குதர்க்கமான சில விஷயத்துல போய் ஜெயிக்கிறது. அதே சமயத்துல வந்து சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறனால முழுசா ஏழரை நாள் சனியிலிருந்து விடுபட்டு லாஸ்ட் மூணு மாசமாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு ஒண்ணுமே ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் பீரியட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக ஆகஸ்ட் மாசம் இருக்கு. இதுல என்னன்னா குறிப்பா நம்ம கவனமா இருக்க வேண்டியது கடன் அதிகமா வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அந்த கடனால நாம உயரப்போகிறோம். அந்த எந்த அளவுக்கு நம்ம கடன் வாங்க முடியும், எந்த அளவுக்கு நம்ம அகலக்கால் வைக்க முடியுங்கிறதுல கொஞ்சம் மகர ராசி மகர ராசியா இருக்கக்கூடிய அன்பர்கள், தொழில் அமைப்புகள் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அதே சமயத்துல டாப் அப் லோன் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறக்கோ வீடு வாங்குறக்கோ லோன் போகிறது, அதே சமயத்துல ஒரு பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமான விஷயத்துக்கு வந்து நம்ம போ ஈஸியாக நமக்கு கிடைக்கும். அது அடுத்தவங்களோட பணம், bank loan, finance, third party, இது மாதிரி நிறையா கிடைக்கும் பொழுது அது நம்மளால திருப்பி கொடுக்க முடியுமா, நம்ம சக்தி என்னங்கிறதை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவுகளை எடுப்பது ரொம்ப முக்கியங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திலே முதல் மூணு வாரம் இருக்கிறார். ஒண்ணுமே அது மாதிரி விஷயங்கள் காமிக்குது. பெண்கள் விஷயங்கள் அதிலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் மீடியா துறை, கிரியேட்டிவ் துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஸோ வெளிநாடை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் உடனே கிடைக்குது. அது மூலம் லோன் கிடைச்சி எஜுகேஷன் லோன் போகிறது, ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறது, விசா அப்ளை பண்ணி வேலைக்கு போகிறது, திடீர்னு ஒரு வாய்ப்பு வந்து மாறுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் காமிக்குதுங்க. அதே சமயத்தில் ஏழாம் இடத்திலேயே பார்த்தீங்கன்னா சூரியனும் புதன் இருக்கிறார். அட்டமாதிபதியே ஏழாம் இருக்கும் பொழுது நீ யாரோட பழகுறீங்க என்னங்க, அந்த மாதிரி கொலீக்ஸு ஃப்ரெண்ட்ஸ்ல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறார். அப்பா விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். செவ்வாயும் சனியும் நேர்கொள்ள பார்த்துக்கிறனால அப்பானால கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றது, கொஞ்சம் அவங்க உடல் உபாதைகள் வர்றதுங்கிற மாதிரி சில விஷயங்கள், பூர்வீகத்தில் சில விஷயங்கள் ப்ராப்ளம் இல்லாமல் ப்ராப்ளமாக வருது, அதை நமக்கு சமாளிக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்குதுங்க. ஸோ முதல் ரெண்டு வாரம் வந்து ஒரு மாதிரியான அந்த ப்ரோக்ரஸ்ஸு சமாளிக்கக்கூடிய அமைப்புகளாக இருந்துட்டு அடுத்த ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா சூரியனே எட்டில் மறையறார். அதுக்கப்புறம் சுக்கிரன் ஏழுக்கு வரார். சூரியன் எட்டில் மறையும் பொழுது கொஞ்சம் அட்டமாதிபதியே அட்டமாதிபதி எட்டாம் வீட்டுக்கு போகும் பொழுது கொஞ்சம் வெளிநாடு விஷயங்கள், முதலீடுகள், அடுத்தவங்க பணம் நம்ம கிடைக்கிறது, அது மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ செகண்ட் டூ வீக்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. ஓரளவுக்கு நமக்கு வந்து அன்ஏர்ன் இன்கம், எதிர்பார்த்தத விஷயங்கள்லாம் வந்து கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் உண்டு. ஸோ மகர ராசிக்காரங்க வந்து ஒரு ஒரு நிறைய மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக தான் மகர ராசிக்காரருக்கு இருக்குது. ஏன்னா அவங்க ஏழு நாள் சனியிலிருந்து முழுசா வந்துட்டாங்க. குரு ஆறாம் இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா அதிகமான இது மாதிரி சில மாற்றங்கள், வேலையில மாற்றம், தொழில மாற்றம், படிக்கிற இடத்துல மாற்றம், வீட்டில் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீடு வாடுறது, அப்கிரேட் பண்றது, அதிக ரிஸ்க் எடுக்கிறது, அது மாதிரி ஒரு டிரான்சிஷனரி பீரியடான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. வெளிநாடு எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு, போவீங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இதுவரை கிடைக்காத வாய்ப்பு திடீர்னு கிடைக்கிறது. இது மாதிரி விஷயங்களும் அற்புதமா இருக்கு. ஸோ வேலையிலையும் நல்லா திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைச்சு கவர்மெண்ட் வேலையில எதிர்பார்க்குறவங்களுக்கு கவர்மெண்ட் அரசு சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிறது. அது மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவான அமைப்புகள்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமா அதே வந்து எளிதில் அமையக்கூடிய அமைப்புகள். ஆனால் ஏழரை நாட்டு சனியால் பாதிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, அஞ்சு, இந்த அஞ்சு வருஷமா பார்த்தீங்கன்னா மகராசிக்காரர்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பு கொரோனா டைம்ல அஃபெக்ட் ஆகி இப்போதான் ஓரளவுக்கு மீண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அடுத்த வட அடுத்த லெவலான ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி போகக்கூடிய ஒரு அபிவிருத்தி ரிலேட்டடான ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இதுல ஒரே ஒரு விஷயம் வந்து பண விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், குடுக்கல் வாங்கல கேர்ஃபுல்லாக இருக்கணும், உடம்பு உபாதைகள்ல கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்துல வம்பு வழக்குகள் வந்து கொஞ்சம் வளராமல் இருப்பதற்கு நீங்க பார்த்துக்கொள்ளணும். இது மாதிரி அமைப்புகள்லாம் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த தேதியில பிறந்தீங்க, எந்த நேரத்துல பிறந்தீங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்கன்னு உங்க ஜாதகத்தை போட்டு அதுல நடக்கக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது, உங்க லக்னம் என்ன லக்னத்துல பிறந்தீங்க, இந்த தசாபுக்தி லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறது. எப்பவுமே கோச்சார் அமைப்பு வந்து ராசி வச்சும் தசாபுக்திகள் லக்னம் வைத்து பார்க்கணுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த தசாபுக்திகள்லாம் இப்போ எப்படி நடக்குது, அது உங்களோட வாழ்க்கையில என்ன மாற மாற்றத்தை கொடுக்க போகுது, என்ன திசை திருப்ப போகிறது, எது மாதிரி முடிவுகளை நீங்க ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் எடுக்கிறது நல்லது, அடுத்தடுத்த விஷயங்கள் எப்படி காமிக்குது, எது மாதிரி துறையில போகிறது நல்லது, எந்த நேரத்தில் வேலை மாறலாம், எந்த நேரத்தில் வந்து ரிஸ்க் எடுக்கலாம், எந்த நேரத்தில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜோ வேத ஜோதிட அடிப்படையான தசாபுக்திகள் வைத்து நம்ம பார்த்து அது மூலமாக நீங்க பலம் எடுத்து அது மூலமாக நீங்க வாழ்க்கையை திட்டமிட்டு முடிவுகளை எடுத்து அது பிரகாரம் நீங்கள் செயல்படுவீங்கனால் தேவையற்ற விரயங்கள், தேவையற்ற பண விரயங்கள், சமய விரயங்கள்லாம் தவிர்த்து உங்களுடைய கர்மா என்னவோ அதன் பிரகாரம் உங்களை வாழ்க்கை அமைத்து கொண்டு எளிதில் எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையோட பிராப்தத்துக்கு நிகராக நீங்க வாழ்க்கையை செலுத்தி நீங்களும் வாழ்க்கையை எளிதில் வெற்றி பெறலாம். இது நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா கோச்சார அமைப்பு வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்மஜாதகத்தை பார்க்கிற தசாபுக்தியில் வைத்து இந்த கோச்சாரத்தோட சேர்த்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்மளால பார்த்து அது மூலமா நம்ம வந்து வாழ்க்கையில முடிவுகளை எடுத்து ஜெயிக்க முடியுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். இது பொதுவான பலன்களை. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.